வணக்கம். இன்றைக்கு மாமனிதர் தராகி சிவராம் அவர்களுடைய 20வது நினைவேந்தல் நாள். 2005ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி கொழும்பில் வைத்து இனந்தெரியாத நபர்களால் அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இன்று வரைக்கும் மாமனிதர் தராகி சிவராம் அவர்கள் ஏன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்றோ அல்லது அவரை சுட்டு படுகொலை செய்த இனந்தெரியாத நபர்கள் யார் என்றோ இலங்கையின் நீதித்துறை கண்டுபிடிக்கவில்லை. இலங்கை தீவில் இனந்தெரியாத நபர்களால் படுகொலை செய்யப்பட்டவர்களின் பட்டியல் மிக நீளமானது. அந்த பட்டியலில் ஒருவராக மாமனிதர் தராகி சிவராம் அவர்களும் இடம் பிடித்திருக்கிறார். இது அனைத்துமே இலங்கையில் நிகழ்த்தப்பட்ட நீதியற்ற படுகொலைகளில் உள்ளடக்கப்பட வேண்டியவை. ஊடகவியலாளராக, போரியல் ஆய்வாளராக, தமிழ் தேசிய சிந்தனை குழாத்தை வழிநடத்தி செல்பவராக தராகி சிவராம் அவர்கள் செயற்பட்டு வந்தார். அவர் சர்வதேச ஊடகங்களிலும் உள்ளூர் ஊடகங்களிலும் தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தின் நியாயப்பாடுகளையும் அதில் மேற்கொள்ளப்பட வேண்டிய போரியல் வளர்ச்சி பற்றியும் அயராது எழுதி வந்த ஒருவர் தன்னுடைய உயிர் பிரியும் இறுதிக்கணம் வரைக்கும் அந்த விடயங்கள் குறித்தே ஆழமாக எழுதி வந்த ஊடகவியலாளர்களில், போரியல் ஆய்வாளர்களில் முதன்மையானவர். அது மாத்திரமல்லாது தமிழ் தேசியம் மற்றும் தமிழர்களது சுயநிர்ணயம் குறித்தும் ஆழமான புரிதலோடு தமிழ் சமூகத்தின் மத்தியில் இயங்கி வந்த ஒருவர். எனவேதான் அவர் படுகொலை செய்யப்பட்டு 20 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலும் அன்று எழுதிய அவருடைய எழுத்துக்கள் இன்றும் பொருந்தி வருவனாக இருக்கின்றன. இன்று மாமனிதர் தராகி சிவராம் அவர்களை நினைவு கூறும் முகமாக எங்களது eetamil மீடியாவில் காணொலி ஒன்றை செய்வதற்காக தயார்படுத்தலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தேன். அவர் பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதுதான் அந்த காணொலியின் நோக்கமாக இருந்தது. ஆனால் அவர் பற்றி தேடும்போது அவர் எழுதிய கட்டுரைகள் இன்றைக்கும் கால பொருத்தம் உடையவனாக இருக்கின்றன. இன்றைக்கு தமிழ் தேசியத்தின் ஆன்மா முற்றாக சிதஞ்சிருக்கு. தமிழ் தேசியம் என்றாலே மக்கள் அதனை கைவிட்டு போகும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இன்றைக்கு 20 வருடங்களுக்கு முதலே தமிழ் தேசியத்துக்கு இதுதான் நடக்கும், இதிலிருந்து தப்பி வர தமிழ் தேசியம் சார்ந்தவர்கள் என்ன செய்ய வேணும் என்ற விடயங்களை தன்னுடைய கட்டுரையின் ஊடாக எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரை வீரகேசரியில் வெளியாகி இருக்கிறது. அந்த கட்டுரைக்கு அவர் இட்டிருக்கிற தலைப்பு காலத்தின் தேவை அரசியல் வேலை. இன்றைக்கும் அந்த அரசியல் வேலை தேவைப்படுகிற ஒன்றாக இருக்கு. சரி, கட்டுரைக்குள்ள போகலாம். தமிழ் சமூகத்தை அதனுள் இயல்பாக காணப்படும் முரண்பாடுகளை கூர்மையடையச் செய்வதன் மூலம் அடக்கி ஆளலாம் என நவீன சிங்கள பேரினவாதிகள் நம்புகிறார்கள். தமிழ் மக்களை பட்டி தொட்டியெங்கும் இன்று அரசியல் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எம்முன் உள்ள வரலாற்று கடமையாகும். பிரித்தாளும் தந்திரோபாயங்கள் ஊடாக எம்மை வென்றுவிடலாம் என சிங்கள பேரினவாதிகள் எதிர்பார்க்கிறார்கள். தமிழீழ சமூகம் என்ற மேற்பரப்பை நாம் சற்று சுரண்டி பார்த்தால் அதன் கீழ் பிரதேசவாதம், மதவாதம், வட்டார வழக்கு உரசல்கள், ஊர்களுக்கு இடையிலான அடிபிடிகள் என்பவற்றை காணலாம். இதுல ஒரு விஷயம், இந்த கோயில் பிரச்சனைகளையும் தராகி சிவராம் அவர்கள் சேர்த்திருக்கலாம், அதை விட்டுட்டார்.
தொடர்றேன் கட்டுரையில. ஆனால் சிங்கள பேரினவாதம் இவற்றையெல்லாம் கணக்கில் எடுக்காது தமிழ் மக்களை ஒட்டுமொத்தமாக வலுவிழக்கச் செய்து தமிழர் தாயகம் அனைத்தும் சிங்கள பௌத்தத்தின் வரலாற்று உரிமைக்கு உட்பட்ட இடங்கள் என்ற கருத்தை நிலைநாட்ட அயராது உழைத்து வருகிறது. இன்றைய தேசிய மக்கள் சக்தி வடக்குக்குள்ள நுழைஞ்சு வடக்க மொத்தமாக கைப்பற்றத்துக்கு போராடுறதும் கூட இந்த அயராத உழைப்பின் ஒரு வெளிப்பாடுதான். தொடர்றன் கட்டுரையை. 1958ஆம் ஆண்டிலும் 1977ஆம் ஆண்டிலும் 1983ஆம் ஆண்டிலும் அவற்றை தொடர்ந்து வந்த போர் ஆண்டுகளிலும் சிங்கள பௌத்த பேரினவாத அரசுகளும் அவற்றின் படைகளும் தமிழ் மக்களை சாதி, சமூக, மத, பிரதேச மற்றும் வட்டார பேதமின்றி அழித்தொழிக்க முற்பட்டு வந்துள்ளன. போர்க்காலத்தில் எப்போதும் எம்மை நோக்கி நீண்ட சிங்கள பேரினவாதத்தின் துப்பாக்கிகள் எம்மை யாழ்ப்பாணத்தான் என்றோ, திருகோணமலையான் என்றோ, வன்னியான் என்றோ, மட்டக்களப்பான் என்றோ வேறுபடுத்தியது கிடையாது. உண்மைதானே? துப்பாக்கிக்கு எல்லாருமே தமிழர்கள் தான். இது அவர் கட்டுரையில சொல்லல, நான் சொல்றேன். சிங்கள பேரினவாதிகளின் கண்களில் நாம் அனைவருமே தமிழராகவே காணப்பட்டோம். விடுதலை புலிகளோடு நீண்டகாலம் போரிட்டதால் பெற்ற அனுபவங்களை கொண்டும் வெளிநாடுகள் மற்றும் ஏகாதிபத்தியங்கள் எவ்வாறு தங்களை அடிமைப்படுத்திய சமூகங்களை பிரித்து ஆண்டு வந்துள்ளன என்பதை அண்மையில் நுட்பமாக கற்கத் தொடங்கியதாலும் இன்று சிங்கள பேரினவாதம் புதிய வடிவம் பெற்றுள்ளது. தமிழ் சமூகத்தில் உள்ள சகல முரண்பாடுகளையும் ஆழமாக கற்றறிந்து, திருப்பி அழுத்தமாக சொல்றேன்னா, தமிழ் சமூகத்தில் உள்ள சகல முரண்பாடுகளையும் ஆழமாக கற்றறிந்து அவற்றை கூர்மையடைய செய்து தமிழ் சமூகத்தின் அரசியல் ஒருமைப்பாட்டை சிதைக்க வேண்டும் என்பதில் நவீன சிங்கள பௌத்தம் மிக தெளிவாகவே உள்ளது. அதுதான் இன்றைக்கும். இன்று ஹெல உரிமையவின் போசகர்களாக இருக்கின்ற திலக் கருணாரட்ன, அந்த நேரம் இருந்த தலைவர், சம்பிக்க ரணவக்க, அவர் உங்களுக்கும் தெரியும், நல்லாட்சி காலத்துல நல்ல மனிதராக வலம் வந்தவர், உதய கம்மன்பில, இன்றைக்கும் பிள்ளையான் என்கிற ஸ்ரீலங்காவின் தேசபிதாவை சிறை கூண்டுகளில் இருந்து மீட்க போராடுகிற மிக முக்கியமான சட்டத்தரணி ஆகிய மூவரும் 16 வருடங்களுக்கு முன்னர் என்னோடும் நான் சார்ந்திருந்த இயக்கத்தோடும் நெருங்கி பழகியவர்களே. சிங்கள பௌத்தத்தின் வெற்றிக்காக அவர்கள் இன்று மிக நுட்பமாக செயற்பட்டு வருகின்றனர். இதுல கருணாரட்ன தவிர மற்ற ரெண்டு பேருமே இன்றைக்கும் அதே நிலைப்பாட்டில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். போரால் வென்றிருக்க முடியாத தமிழ் சமூகத்தை அதனுள் இயல்பாக காணப்படும் முரண்பாடுகளை கூர்மையடை செய்வதன் மூலம் அடக்கி ஆளலாம் என இந்த நவீன சிங்கள பேரினவாதிகள் நம்புகிறார்கள். அதற்கென நமது சமூகத்தின் வெங்காயத்தனமான பிளவுகளையும் முரண்பாடுகளையும் அவர்கள் இன்று நிறையவே கற்று வருகிறார்கள். இந்த கற்றலின் வெளிப்பாடுதான் ஜாதிக ஹெல உரிமையவுக்கும் கருணாவிற்கும் ஏற்பட்ட நெருக்கமான தொடர்பாகும். இதனால்தான் இன்று ஜாதிக ஹெல உரிமைய கட்சி இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடனும் EPDP-உடனும் உறவை ஏற்படுத்தி உள்ளது. ஒரு காலத்தில் தமிழரையே சாதியத்தின் பெயரால் மிருகத்தனமாக ஒடுக்கிய போது சிங்கள பௌத்த பேரினவாதம் ஒடுக்கப்பட்டவர்களின் சார்பாக எம்மிடையே புகுந்து எமது தேசிய ஒருமைப்பாட்டை சிதைத்து விடலாம் என பல வேலை திட்டங்களில் ஈடுபட்ட கதைகளை யாழ்ப்பாணத்தில் உள்ள சொக்கத்திடல் போன்ற ஒடுக்கப்பட்ட ஊர்களின் வரலாறுகளை நாம் கற்கும் போது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கொழும்பில் உள்ள சிங்கள பௌத்த அறிஞர்கள் சிலர் தமிழ் சமூகத்தை எந்தெந்த வகையில் பிரித்து ஆளலாம் என வெளிப்படையாகவே இன்று பேசுகின்ற ஒரு சூழல் உருவாகி உள்ளது. அவர் கட்டுரையில சொல்லாத ஒரு விஷயத்தை இடையில சேர்க்கிறேன். இப்படி தமிழ் சமூகத்தை எப்படியெல்லாம் பிரிச்சு மேலாம் என்றதை சிவராம் அவர்கள் கட்டுரை எழுதின காலத்துல ஒரு குழு தெளிவாகவே அலசி ஆராய்ஞ்சிருக்கு. அப்படி அவர்கள் தமிழ் சமூகத்தை எப்படி அழிக்கலாம் என்றதை கற்றுக்கொண்டு அந்த தியரி என்று சொல்லப்படுற கோட்பாட்டை அரசாங்கத்துக்கு வழங்கியிருக்கணும். அந்த கோட்பாட்டின் அடிப்படையில தான் இன்றைக்கு தராக்கி சிவராம் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு 20 வருடங்களுக்கு பின்னர் தமிழ் தேசியம் சிதைக்கப்பட்டிருக்கு. எனவே தமிழ் சமூகம் இப்படித்தான் சிதைக்கப்படும். தமிழ் சமூகத்தில் இருக்கிற பலவீனமான பக்கங்கள் சிங்கள பேரினவாதத்தால் பயன்படுத்தப்பட்டு தமிழ் சமூகத்தை முற்றாக அழிப்பார்கள் என்ற விடயத்தை இன்றைக்கு 20 வருடங்களுக்கு முன்பே தராக்கி சிவராம் அவர்கள் ஒரு கோட்பாடாக இந்த கட்டுரையில் பதிவு செய்திருக்கிறார். கட்டுரையில தொடர்றேன். நமது சமூகத்தில் காணப்படுகின்ற சகல வகையான முரண்பாடுகளையும் எவ்வாறு பயன்படுத்தி எமது தேசிய ஒருமைப்பாட்டை அழித்து விடலாம் என்பதில் இன்று நவீன சிங்கள பேரினவாதிகள் பெருநாட்டம் கொண்டுள்ளனர். கடந்த 3 மாதங்களாக கிழக்கில் காணப்படுகின்ற நிலைமைகள் சிங்கள பேரினவாதிகளின் எண்ணத்துக்கு மேலும் வலு சேர்த்துள்ளன. இதில் ஒரு விஷயத்தை நான் சேர்க்கிறேன். இந்த கட்டுரை எழுதப்பட்ட காலத்துல தான் கிழக்கில கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் தமிழீழ விடுதலை புலிகளை விட்டு விலகி போயிருந்தனர். எனவே அதுதான் அவர் இங்கே கடந்த 3 மாதத்துல நடந்த சில அசம்பாவிதங்கள் என்று சொல்றார். கிழக்கு மாகாணம் தமிழர் தாயகத்தின் ஒரு இன்றியமையாத அங்கம் என நாம் ஒருபுறம் கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கையில் மறுபுறம் எம்மிடையே சில துரோகிகள் எம் எதிரிகளோடு கைகோர்த்து குலாவித் திரிகின்றனர். போர்க்காலத்தில் வெல்ல முடியாததை மிக நுட்பமான பிரித்தாளும் தந்திரோபாயங்களின் ஊடாக எம்மை வென்று விடலாம் என சிங்கள பேரினவாதிகள் எதிர்பார்க்கின்றனர். அவர்களோடு அண்மை காலத்தில் எனக்கு உரையாட கிடைத்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் அவர்கள் எமது சமூகத்தை எந்த அளவுக்கு நுட்பமாக புரிந்து செயல்பட விரும்புகிறார்கள் என்பதை நான் இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் மிக தெளிவாக அறியக்கூடியதாக இருந்தது. இது கிழக்கைச் சேர்ந்த மக்களுக்கு ஒரு முக்கிய சவால் ஆகும். இடையே ஒரு மிக முக்கியமான விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது. ஆரம்ப காலத்திலே தமிழ் மக்களிடையே பிராந்திய வேறுபாடுகள், ஊர் முரண்பாடுகள், சமய வேற்றுமைகள் போன்றவற்றை மேவி நின்ற ஒரு முற்போக்கான சமதர்ம நோக்கம் கொண்ட தமிழ் தேசிய கோட்பாட்டை மிகவும் முயற்சி செய்து கட்டியெழுப்ப இலங்கை தமிழரசு கட்சியும் பின்னர் தமிழர் விடுதலை கூட்டணி மற்றும் மாணவர் பேரவை போன்ற பல அமைப்புகளும் இடையறாத போராட்டங்கள் மூலமாகவும் அரசியல் வகுப்புகளின் ஊடாகவும் ஊர் ஊராகவும் தெரிவு செய்யப்பட்ட அடுத்த பக்கத்துக்கு போவோம், வசனம் பெருசாகிறது. ரகசிய குழுக்கள் ஊடாகவும் பரப்ப கடும் முயற்சி எடுத்தன. பல்வேறு வேலை திட்டங்களில் சளைக்காது ஈடுபட்டன. இந்த காலகட்டத்தின் பின்னர் உருவாகிய பல்வேறு இயக்கங்கள் ஊர் ஊராக மக்களை, குறிப்பாக இளம் சமூகத்தை அணிதிரட்டி அவர்களுக்கு தமிழ் தேசியத்தின் அடிவரியிலிருந்து கால்மார்க்சின் மூலதனம் வரை ஒரு பரந்துபட்ட அரசியல் பார்வையை, தெளிவை, அத்தெளிவின் ஊடாக ஏற்படக்கூடிய போராட்ட பற்றுறுதியை உண்டாக்கின.
மட்டக்களப்பில் அண்மையில் ஏற்பட்ட குழப்பங்கள் எந்த அளவுக்கு அரசியல் அறிவீனம் என்பது மிக ஆழமாக புரையோடி போயிருந்துள்ளது என்பதை நமக்கு நன்றாக சுட்டிக்காட்டிற்று. எத்தனையோ ஆயிரம் போராளிகளை பறிகொடுத்து கட்டியெழுப்பப்பட்ட தமிழ் தேசிய உணர்வை கணப்பொழுதில் ஒரு சிலர் தங்களது சுயநலத்திற்காக தூக்கி எறிந்து கண்ணிமைக்கும் பொழுதில் பிரதேசவாத சேற்றுக்குள் உழல்கின்ற எருமைகளாக மாறியதன் அடிப்படை காரணம் அரசியல் அறிவீனமே அன்றி வேறில்லை. உண்மைதான், இப்பவும் அதே நிலைமைதானா? தமிழ் மக்களை பட்டி தொட்டியெங்கும் இன்று அரசியல் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எம்முன் உள்ள மாபெரும் வரலாற்று கடமையாகும். இந்த வசனத்தை திருப்பியும் அழுத்தி எங்களுடைய அரசியல்வாதிகளுக்காகவும் சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்காகவும் புத்திஜீவிகளுக்காகவும் வாசிச்சு காட்டுறேன். தமிழ் மக்களை பட்டி தொட்டியெங்கும் என்று அரசியல் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எம்முன் உள்ள மாபெரும் வரலாற்று கடமையாகும். ஒரு காலத்தில் ஊர் ஊராக காடு மேடு பள்ளம் என பாராது அரசியல் வகுப்பெடுக்க தமிழீழத்தின் பல அறியா மூலை முடுக்குகள் எல்லாம் அலைந்து திரிந்த பல்வேறு இயக்கங்களினுடைய அரசியல் மற்றும் மக்கள் அமைப்பைச் சேர்ந்த போராளிகளின் வேலைகள் ஏதோ வகையில் பல்வேறு நன்மைகளை செய்துள்ளன. வெற்றி பெற்ற விடுதலை போராட்டங்களின் கதைகளை, எமது போராட்டத்தின் தெளிவுகளை, தோல்வியடைந்த பல்வேறு ஒடுக்கப்பட்ட மக்கள் போராட்டங்களின் தவறுகளை எமது மக்களிடையே சலிப்பின்றி நாம் கொண்டு சென்று புரிய வைக்க வேண்டிய வரலாற்று கடமை எம்முன் பரந்து கிடக்கிறது. இதுல நான் இடைச்செருகலா ஒரு விஷயத்தை சேர்க்கிறேன். அந்த நேரம், அதாவது நான் சின்ன வயசுல இருக்கும்போது கிடைச்ச சஞ்சிகைகள்ல அதிக அளவுல இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதே மாதிரி மொழிபெயர்ப்பு நூல்கள்லையும் இவர் சொல்ற தோல்வி அடைஞ்ச ஒடுக்கப்பட்ட மக்களுடைய போராட்டங்கள் பற்றிய கதைகள் எல்லாம் வரும். பாலஸ்தீனியர்களுடைய கதை, கவிதைகள், அதே மாதிரி தான்பீரின் தொடரும் பயணம் என்ற ஒரு பெரிய புத்தகம். இப்படி பல விஷயங்கள் அந்த நேரத்துல இந்த இவர் சொல்ற விஷயத்தை தமிழ் சமூகத்தின் மத்தியில எடுத்து சென்றன. அப்படி படிச்ச விஷயங்கள்லாம் இன்றைக்கு உங்களுடைய மூளைகளுக்குள்ள இருந்து இயங்கிக் கொண்டிருக்கோ தெரியல. சரி, இன்னொரு கொஞ்சம் தான் இருக்கு, கட்டுரையை தொடர்ந்தும் வாசிப்போம். சர்வதேச நல்லெண்ணத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் காட்டுகிற ஊக்கத்தை விட பல நூறு மடங்கு ஆர்வத்துடன் நாம் எமது மக்களிடையே பரந்து சென்று பேச வேண்டிய காலம் இது. இதை மறந்த பந்தா பரமசிவன்கள் தமிழீழ விடுதலை வரலாற்றின் குப்பை தொட்டிக்குள் வீழ்வது தவிர்க்க முடியாதது. ஏற்கனவே ஒரு சில கட்சிகள் விழுந்து கிடக்கு. ஊடகங்கள் ஊடாக மக்களை இலகுவாக சென்றடைந்து விடலாம். அவர்களுக்கு அரசியல் தெளிவை ஏற்படுத்துவதற்கு ஊடகங்களே போதும் என எண்ணுவது மகா தவறாகும். தகவல் போர் யுகத்தில் நாம் வாழ்பவர்கள். அதாவது தராக்கி சிவராம் அவர்கள் இந்த கட்டுரை எழுதும்போது ஃபேஸ்புக், ட்விட்டர், இப்ப இருக்கிற சமூக வலைதளங்கள் எதுவுமே அறிமுகமாகி கூட இருக்கல. ஆனால் அவர் அன்றைக்கு இந்த விடயத்தை தகவல் போர் யுகம் என்று குறிப்பிடுறார். என்ன மாதிரியான வரலாற்றை கணிச்சு ஆரிடம் சொல்லக்கூடிய ஒரு மனுஷனாக, ஒரு அறிஞராக தராக்கி சிவராம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார். கட்டுரையை தொடர்றேன். தகவல் போர் யுகத்தில் நாம் வாழ்பவர்கள் என்ற வகையில் ஊடகங்கள், குறிப்பாக நமது போராட்டம் சார்ந்த ஊடகங்கள் மிக நுட்பமாக செயற்பட வேண்டும் என்பதிலோ, அதில் நாம் கட்டாயம் பெரும் முதலீடு செய்ய வேண்டும் என்பதிலோ மறுபேச்சுக்கு இடமே இல்லை. ஆனால் மக்களிடம் சென்று அரசியல் கருத்தரங்குகளையும் உலக விடுதலை போராட்டங்கள் பற்றிய தெளிவுபடுத்தல்களையும் ஏற்படுத்தும் கூட்டங்களையும் நாம் செய்யும் வரை எமது ஊடக சாதனைகள் நீர்மேல் ஊற்றிய மண்ணெண்ணெய் போலாகும் என்று அந்த கட்டுரையை அவர் முடிச்சிருக்கிறார். உண்மையிலே இந்த கட்டுரையை இன்றைக்கு கட்டாயமாக நாங்கள் ஒவ்வொருத்தருமே வாசிக்க வேணும். இன்றைக்கு பல பேருக்கு வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. இப்படி ஒரு கட்டுரையை அவர் எழுதியிருக்கிறாரா என்பது கூட பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. எனவேதான் அந்த தேவையை பூர்த்தி செய்யும் முகமாக இந்த மகா ஊடக ஜாம்பவானின் கட்டுரையை எங்களுடைய EETAMIL media சேனல்ல வாசிச்சு காட்டியிருக்கிறார். இந்த விடயம் இன்னும் 4 நண்பர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்று சொன்னால் தராகி சிவராம் அவர்களுடைய அரசியல் சிந்தனைகளை தமிழ் சமூகத்துக்கு பரப்ப வேண்டும் என்று நீங்களும் நினைச்சால் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.